என்ன மச்சான், ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
இந்த வை காலைல வந்து அம்மா ஒருத்தங்க தெரிஞ்சவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு பையன் என்ன வேலை செய்யறான், என்ன பண்றான் பையன் கேட்டிருக்காங்க. அம்மாவும் கெத்தா சொல்லிக்குது, இது மாதிரி வெட்டிங் கேட்டரஸா இருக்காங்க அப்படின்னு ஒரு கெத்தா சொல்லிக்குது. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டுருக்காங்க, ஒரே வார்த்தையில சமையல்காரனான்னு கேட்டுக்கிறாங்க. அது கேட்டது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. சமையல்காரனா பொண்ணு கிடையாது, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டு அவங்க பாட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இனிமே புரியல. நம்மளும் நல்லா தான் வேலை செய்யறோம், நம்மளும் சம்பாதிக்கிறோம், உண்மைதானே அது? போய் பொண்ணுக்கு என்ன சொல்றாங்க, 5000 ரூபாய்க்கு கம்பெனி வேலைக்கு போனா கூட பரவாயில்ல, ஆனா சமையல்காரனா யோசிக்கிறாங்க. நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை. ஆனா ஏன் தான் அப்படி யோசிக்கிறாங்க, எதுவும் புரியல. பொண்ணு தரத்தோட இருந்து இல்லாம எல்லாத்துலயுமே சமையல்காரனா, சமையல்காரன், சமையல்காரன், இந்த ஒரு இதுதான் ஏன்னு புரியவே இல்லை. நீ பல லட்சம் போட்டு சாப்பாடு செய்றீங்க, அதுல நம்ம செய்யற சாப்பாடு தான் அவங்க போயிடும். என்ன சொல்லுவாங்க, பா நல்லபடியா செஞ்சு கொடுத்துருப்பான்னு. அவங்க நம்மளால புரிஞ்ச மாதிரி பக்காவா பண்ணி கொடுத்துடுறோம். இருந்தாலுமே சமையல்காரன். நான் எல்லாரையும் தப்பா சொல்ல, இதே என்னை பாராட்டிக்கிறாங்க, இந்த வயசுல இப்படி பண்றியப்பா ரொம்ப பெரிய விஷயம், இந்த வயசுல இப்படி பண்ணுங்க ரொம்ப பெரிய விஷயம். சில பேர் வந்து இப்பயுமே சமையல்காரனா, அந்த சமையல்காரனான்றதுதான் எனக்கு புரியல. நான் அதெல்லாம் அவனு மாதிரி நினைச்சதே கிடையாது. இருந்தாலும் பேசும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எல்லாமே நல்ல தொழில் தான், யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க.